எல்லாருக்கும் வணக்கம். உயிர் தமிழுக்கு ஒரு அற்புதமான இந்த திரைப்படத்தினுடைய செய்தியாளர் சந்திப்பில் நம்ம படத்தை பற்றி நிறைய இருக்குது. உயிர் தமிழுக்கு படம் எப்படி படம் அப்படின்னு சொல்லி நிறைய பேட்டிகளில் நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இருந்தாலும் கூட நம்ம படம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் எப்படிலாம் எதிர்பார்க்குறீங்களோ அப்படி இருக்கும். அப்படி ஒரு அற்புதமான படம் தான் நம்ம உயிர் தமிழுக்கு. இதில் நிறைய நிறைய திரைப்பிரபலங்கள் இருக்காங்க. அதில் ஹீரோ வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மக்கள் போராளி அண்ணன் அமீர் அவர்கள், ஹீரோயின் சாந்தினி ஸ்ரீதரன் அவர்கள், அப்புறம் கூடவே சேர்ந்து சுற்றுறதுக்குன்னே ஒரு கேரக்டர் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு 6 பேர். அந்த 6 பேரில் 2 பேரும் இங்கே இருக்கும், ஒரு 4 பேர் இல்லை. அப்புறம் அண்ணன் ராஜ்கபூர் அண்ணன், இப்போ கஞ்சா கருப்பு அண்ணன், ஆனந்தராஜ் அண்ணன், மகாநதி சங்கர் அண்ணன், இப்படி நிறைய பிரபலங்கள் படங்கள் இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயம் நம்ம உயிர் தமிழுக்குல 100% நிச்சயமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் அதை தேட்டரில் வந்து பார்க்கணும். இப்போ அதை ஒட்டி நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நம்ம படத்தினுடைய ஒரு படம் உருவாகணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமாக வந்து டப்பு வேணும்ல. ஆமாம், அந்த டப்பை கோடி கோடியாக கொட்டி இன்னைக்கு மக்களை ரசிக்க வைக்கணும், சிரிக்க வைக்கணும், சந்தோஷப்படுத்தணும் அப்படின்ற ஒரு உயரிய எண்ணத்தோடு இந்த உயிர் தமிழுக்கு திரைப்படத்தை தயாரித்து எழுதி இயக்கிய திரு ஆதம்பாபா அவர்கள் இப்போ உங்ககிட்ட ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு நாளைக்கு முன்னாடி நிறைவாக நம்ம பேசிட்டோம். என்னென்னா, அன்றைக்கி ஒரு சாட்டர்டேங்கிறதுனால எல்லாம் கிளம்புற மூடில் இருந்தாங்க நம்ம மக்கள் பூராமே. ஒரு இறுக்கமாக இருந்தது அந்த அரங்கம். ஏன்னா ஒரு 1.5 மாதம் கழித்து வந்து அமீர் சார் வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறதுனால அது ஒரு இறுக்கமாக இருந்தது அது. அதனால் படத்தை பற்றி இன்னும் டீட்டெயிலாக உங்கள்கிட்ட பேசணுன்றதுக்காக தான் இந்த ஒரு சந்திப்பு. இதை நம்ம வெறுமனே நம்மளாக பேசுகிறது ரிசீவ் பண்ணுற மாதிரி இல்லாமல் கேள்வி பதிலாக நம்ம போயிடலாம் அப்படின்னு இந்த நிகழ்வை நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். படம் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்காகத்தான் இந்த நிகழ்வு. இப்போ நம்ம அந்த கேள்வி பதிலை நம்ம ஆரம்பிக்கலாம்.
அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம். எல்லாரும் சொல்கிறது தான் படம் சூப்பராக இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குங்கிறத விட, ஆனால் டேரக்டர் எல்லாருக்கும் முன்னால் நான் தான் முதல்ல போய் படத்தை பார்த்தேன் க்யூப்பில். அன்றைக்கி ஒரு விஷயம் போக முடியாதுங்கிறதுக்காக நீங்கள் போய் பார்த்துருங்க தலைவா அப்படின்னு பாபா சொன்னாப்புலன்னு சொல்லி போய் பார்த்தேன். எல்லாருக்கும் ஒரு 2 வருஷம் இருக்கிற மாதிரி அமீர் அண்ணனுக்கு வந்து இந்த படம் அவர் ஜாலியாக இருந்து நீங்கள் கதை சொல்லி இல்லை இந்த கதையை ஒரு கேரக்டர், ஒரு காமெடி கேரக்டர் அவர் எப்படி சொல்லுவார் அப்படின்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு நிறைய பார்த்துருக்க சந்தர்ப்பம் இருக்காது. ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரியான சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. இதை விஷுவலாக இருந்தால் எப்படி சூப்பராக இருக்கும் அப்படின்னு வந்து நான் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். அந்த விஷுவல் இந்த படத்தில் வந்து கிடச்சிருக்கு. அது வந்து புது ஒரு கண்டிப்பாக வந்து நடிப்புலங்கிறத விட அவர் யதார்த்தமாக எப்படி ஜாலியாக ஒரு இடத்துல கதை சொல்லும் போது எப்படி ஒரு காமெடி கேரக்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாரோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை காமெடியாக படம் பூரா டோட்டலாக நடிச்சிருக்காரு. படம் ஒரு ஜாலியான படம், சீன் பை சீன் சூப்பராக இருக்கும், என்ஜாயபிளாக இருக்கும். ஒரு எல்லா அரசியலுக்கும் ஒரு பேஸ் என்னென்னவோ இருக்கும். ஆனால் இந்த அரசியலுக்கு வந்து ஒரு லவ் தான் பேஸாக இருக்கும். அதுக்கு மேலே தான் அந்த ஸ்கிரிப்ட் ப்ளே ஆகிருக்கும். ஸோ வந்து படத்தை வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணி எல்லோரும் பார்ப்பீங்க, அது கன்ஃபார்மாக கேரண்டி. அப்புறம் என் நண்பன் பாவா ஃபஸ்ட்டு படம். உண்மையிலேயே வந்து முதல் படம்ங்கிறது முதல் கோணல் முற்று கோணல்னு சில விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி தான் அவனுக்கு அமைஞ்ச ஃபஸ்ட்டு படம் வந்து எப்படி அமையும் அப்படிங்கிறதுக்கு எனக்கெல்லாம் தண்டாயுத மணின்னு ஒரு படம் அமைஞ்சது. நல்ல படம், அருமையான படம்னு பேர் எடுத்த படம். ஆனால் வந்து ஆர்டிஸ்ட் தானே, ஆர்டிஸ்ட்டுங்கிற ஒரு விஷயம் தானே. அதுக்கு நடந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு சின்ன விஷயம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நானும் இந்த படத்தின் இயக்குனர் பாவா லொக்கேஷன் பார்க்குறதுக்காக எங்களுக்கு புதுசாக ஒரு புது கார் ஒன்றை கொடுத்து லொக்கேஷன் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க. இங்கேருந்து நானும் அவனும் போகிறோம். போய் கரெக்டாக மதுரைங்கிறது அவனுக்கு வந்து ரொம்ப ஒரு கோட்டை மாதிரிங்கிறதுனால முதல்ல நண்பன் இடத்துலேருந்து ஆரம்பிப்போம் அப்படி அங்கே போய் இறங்குறோம். இப்போ அந்த இடத்துல சுற்றி போலீஸ் இருக்குது. நான் அப்படி பார்க்குறேன், பாவா பார்க்குறேன். அங்கே ஆதம் பாவான்னு யாராவது இருக்காங்களான்னு வந்து என்கிட்ட தான் கேட்குறாப்புல. பக்கத்தில் இருந்துக்கிட்டு பாவா மேலே இருக்காப்புல போய் பாருங்க அப்படிங்கிறாப்புல. டக்குன்னு மேலே போயிட்டாங்க. மேலே போகும், தலைவா வண்டி எடுக்க தலைவா, எல்லாம் கொடுங்க தலைவா வண்டி எடுக்கணும் அப்படின்னு டக்குன்னு வண்டி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு டைமாக என்னடா கூட ஒரு நண்பன் இருக்கான் போலீஸ் தேடிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா யாரோ பக்கத்து கடைக்காரன் வந்து தப்பாக பேசியிருக்காப்புல, மண்டையை திறந்து விட்டாப்புல நம்ம ஆளு. அதுக்கு தான் போலீஸ் தேடி வந்துருக்கு. எதுக்கு இதை சொல்கிறேன்னா தப்பாக பேசினவனுக்கே அந்த கதி. அப்படி வந்து அதுக்கு பிறகு வந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. படத்தில் வந்து ஜாலியான விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. ஒரு விஷயந்தான், இந்த படம் மக்களுக்கு உள்ளே வந்தால் ஃப்ரேம் டு ஃப்ரேம் என்ஜாய் பண்ணுறதுக்கு கன்ஃபார்மாக கேரண்டியாக இருக்கும். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். First of all press meeting மாரியே தெரியுது. பெரிய படத்துக்கு, சோலை படத்துக்கு உட்காந்துருக்குமா எல்லோரும் உட்காந்து பயமாக இருக்கு. உங்களை பார்க்கும் பிரம்மாண்டமாக இருக்குது. இதுலேயே பிரம்மாண்டத்தை காமிச்சிட்டார் ஆதாம்.
உயிர் தமிழுக்கு வந்து ரொம்ப பிரமாதமாக படம் வந்திருக்கு. ஜென்ரலாக வந்து இப்போ ஒரு ஒரு அரசியல்வாதிகள் வந்து ஏதோதோ வழியில் வந்து ஏதோ தில்லுமுள்ளு பண்ணி பெருசாக பெரிய ஆளாக வருவாங்க. டிக்கெட் கிழிச்சவன்லாம் வந்து ஒரு பீரியடில் மந்திரி ஆகி அந்த மாதிரி எல்லாம் பெரிய லெவலில் போவாங்க. இதில் வந்து நம்ம ஹீரோ வந்து எம்ஜிஆர் ரசிகனாக சாதாரண ஒரு தொண்டனாக இருந்து எப்படி படிப்படியாக முன்னேறி இந்த பொலிட்டிக்கலில் வந்து என்ன சாதிச்சார் அப்படிங்கிறது இந்த கதையோட முன்னோட்டமாக இருக்குது. இதில் எல்லா படத்துலையும் வந்து தலைவர் நடித்த அமைதி படையிலலாம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையில் வந்து வேறு லெவலுக்கு வந்து ஹியூமராக கொண்டு போயிருப்பார். அது பேசிக்கலாக வந்து பொலிட்டிக்கலாகவே இருந்துச்சு. ஆனால் இதில் வந்து பொலிட்டிக்கல் சட்டையில் வச்சு லவ் பேசிக் பண்ணி ஒரு அருமையான ஒரு காதல் கதையை வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இது மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். அப்புறம் அமீர் சாருக்கு வந்து சமூக போராளின்னு பேர் வச்சுருக்காங்க. சரி, சமூக போராளி, மக்கள் போராளி எல்லாம் ஒன்று தான். மக்கள் போராளி அதான் சொல்கிறேன், வர்றவன் எவனுக்கோ வந்து ஒன்றுமே செய்யாதவனுக்கெல்லாம் வந்து ஏதோ பட்டங்கள் இப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கானுங்க அரசியல் இருக்க எல்லா வேலைகளுக்கும். அதில் வந்து உண்மையான ஒரு போராளி, சமூகத்துக்காகவும் சரி, இந்த மக்களுக்காகவும் சரி, ஈழத்துக்காகவும் எல்லாத்துக்கும் முதல் குரல் கொடுக்குறார். இவருக்கு இந்த பட்டத்தை கொடுத்ததுக்கு வந்து யார் கொடுத்தாங்கன்னு தெரியல, ஆனால் வந்து ரொம்ப பெருமை மிக்க பட்டம் இது. ஸோ இந்த பட்டத்துக்கு பொருந்திய இவர் வந்து அப்புறம் இவர் இப்போ நம்ம சாதாரணமாக பார்க்கும்போது இந்த பருத்தி வீரன் படம் பார்க்கும்போது பயங்கர ரஃப் அண்ட் டஃப்பாக இருப்பார் ஓட்டுது, கதையும் கரடுமுடாக இருக்குது, இது எப்படி வந்து இவர் வந்து இது பண்ணார். ஆனால் அவ்வளோ ஒரு இனிமையான ஒரு காமெடி சென்ஸு அப்படியெல்லாம் வந்து ரொம்ப யதார்த்தமாக அவர் பேசுகிறது பழகுறது, பழகி பார்த்தவங்களுக்கு அது தெரியும், உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த யதார்த்தத்தை வந்து அந்த ஹியூமர் சென்ஸை வந்து ஃபுல்லாக இந்த படத்தில் வந்து டைரக்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது அவருக்கு வந்து அவ்வளோ சின்ன சின்ன பயலாக இப்போ இதை காட்டிலும் சின்ன பயலாக இருக்காருன்னு பார்த்துங்களேன். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து யூத்தாகவும் அந்த கொடுத்த கேரக்டரில் வந்து பிரமாதம் பண்ணியிருக்காரு. ஸோ இதில் வந்து இந்த படத்தில் வந்து நான் வந்து ஒரு சாதாரண ஒரு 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 ரசிகரை வந்து ஒரு கவுன்சிலர்லேருந்து ஆத்ம வந்து நான் தான் இந்த கதையில் எனக்கு கொடுத்த இம்சை வந்து அவ்வளோ அவ்வளோ இம்சை கொடுத்து இந்த கதையில் வந்து என்னை வந்து இவரை வந்து எலிவேட் பண்ணி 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 ஒரு பெரிய லெவலுக்கு ரீச் ஆகிற வரைக்கும் வந்து இந்த கதையில் நான் இருக்கேன். ஸோ அதில் எனக்கு ஒரு இம்பார்ட்டண்டான கேரக்டர், அது வந்து நான் லைஃப்பில் மறக்க மாட்டேன், பெரிய கேரக்டர் எனக்கு இது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு யதார்த்தமான ஒரு நடிப்பை வந்து இந்த படத்தில் வந்து அமீர் சாரை பார்க்கலாம். ஸோ இதில் நடித்த ஹீரோயினும் சரி, இந்த நடித்த எல்லா அண்ணாச்சிலேருந்து எல்லா பேரும் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷலி டைரக்டரும் நல்லா பண்ணியிருக்காரு, மியூசிக் நல்லா வந்திருக்கு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஹாய், எல்லாருக்கும் என்னோட வணக்கம். நான் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் எல்லாருக்கும் அந்த மூவி எப்படி பிடிக்கும்னு. நாளைக்கு ப்ரெஸ் ஷோ இருக்குன்னு சொல்லியாச்சு. ஸோ இதுக்கு மேலே எனக்கு சொல்கிறதுக்கு அவ்வளோ இல்லை. உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் இதுக்கப்புறம் இருக்குன்னா I would love to answer, but I'm very excited. இந்த மூவியில் இந்த டீம் ஃபுல்லாகவே எல்லார் கூடயும் ஒர்க் பண்ணதும் எல்லாமே ஒரு மெமரபிளான எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே எதுவும் சொல்றதுக்கும் இல்லை. எதுக்குன்னு எனக்கு பாலிடிக்ஸ் பற்றி அவ்வளோ தெரியல. ஸோ இந்த மூவியில் வந்ததுக்கப்புறம் தான் இந்த மூவியில் இருக்கிற அந்த ஸ்டோரி ஸ்கிரிப்ட் சம்மந்தமாய் இருக்கிறது கொஞ்சம் எக்ஸ்போஸ்ட் ஆனேன். So I hope you like the movie and my character. Thank you.
அவ்வளோதானா?
Short and sweet போதும்.
போதுப்பா. ம்.
நீங்கள் எனக்காக கொஞ்சம் கூட பேசிக்கோங்க.